வணக்கம். இன்றைக்கி முட்டை உடைச்சி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பை, பட்டை, தக்காளி பழம். வெங்காயத்தையும் தக்காளி பழம் மெல்லிசாக அரிஞ்சு வைக்கணும். இது வெள்ளைப்பூட்டில் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன், ஒரு 10 பல்லு கிட்ட.
அப்புறம் இந்த மாதிரி 1.5 ஸ்பூன் தேங்காய் பூ போட்டு அதில் சின்ன சீரகம் ஒரு அரை தேக்கரண்டி போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பட்டு போல் அரைச்சி எடுக்கணும்.
இந்த மாதிரி பட்டு போல் அரைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் 4 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இனி சட்டி சூடாகினதும் 2 மேசக்கரண்டி என்ன எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 மேசக்கரண்டி ஊற்றி அதில் கடுகை பொரிய போடுறேன். கடுகு வெடித்ததும் அதில் ரம்பை, பட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்க விடுவோம். வெங்காயத்தை மெல்லிசாக வெட்டுனா டக்குன்னு வதங்கிடும். நான் போட்டு வதக்கிட்டு அப்புறம் இந்த பூண்டில் பெருஞ்சீரகம் போட்டு இடித்து வச்சது அதையும் இதுக்குள்ளே போட்டு அதையும் நல்லா வதங்க விடுவோம். அதுக்கப்புறம் தக்காளி பழம் அதையும் போட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். தக்காளி பழத்தையும் மெல்லிசாக வெட்டிட்டு நல்லா வதங்கிடும். அதுக்கு வதங்குறதுக்காக வேண்டி ஒரு அரைக்கரண்டி உப்பு போடுறேன். உப்புத்தூள் நல்லா பெரட்டி விட்டு வதங்க விட்டுட்டு இப்போ நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு தக்காளி பழம். இப்போ இதில் அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 கரண்டி போடுறேன். அது உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொதிக்க விடுவோம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நிறைய தேவைன்னா தண்ணி கணக்காக ஊற்றி வைக்கலாம். இப்போ இது கொதித்த பிறகு இப்போ நாங்கள் சின்ன சீரகம் போட்டு அரைச்ச பேஸ்ட் இருக்குது, தேங்காய் பேஸ்ட், அதையும் போட்டு இதுக்குள்ளேயே அதையும் போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றுவோம்.
எல்லாம் போட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு உப்பும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு, கணக்கான உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு கொதிக்க விடுவோம். இவ்வளோ தான் போடுறதெல்லாம் போட்டாச்சு. இப்போ கொதிச்சா சரி, கறி நல்லா கொதிக்கட்டும். மூடியை போட்டு கொதிக்க விடுவோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு இந்த மாதிரி கொதித்து வந்த பிறகு இது நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதில் முட்டையை வேறு ஒரு பாத்திரத்தில் உடைச்சி பாத்திரணும். எதுவும் கெட்டு போன முட்டைகள் இல்லாமல் இப்படி ஒன்று ஒன்றா போடணும். கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு 4 முட்டையும் போடுறேன். இப்படி முட்டையை போட்ட பிறகு கிண்டக்கூடாது, அது வேக வரைக்கும் ஒன்றும் கிண்டக்கூடாது. 4 முட்டையும் போட்டுட்டு நல்லா மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வைக்கணும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி வரும் முட்டை. இப்போ முட்டை நல்லா வெந்துட்டு ஆக கரண்டியை போட்டு கிண்டவும் கூடாது. அப்படியே வெந்து வரட்டும். அப்படியே மூடி வச்சிடணும். இனி அவ்வளோதான், முட்டை குழம்பு தயார். இது சோறு, புட்டு, இடியப்பம் எதுனாலும் எதோட போட்டுனாலும் சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் புட்டோட தான் போட்டு சாப்பிட போகிறோம் நாங்கள். இந்த முட்டை இப்படி இப்படி எடுக்கலாம். 4 முட்டையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கலாம். நல்லா வெந்துட்டுன்னா இப்படி எடுக்கும். இதை மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.